போட்டு உள்ளே வந்துட்டோம். தேங்காய் உடச்சிட்டோம். சாமி. ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Jana satheesh இனியன். இது என்ன வீடியோ அப்படின்னா வந்துட்டு தம்புக்கு வந்துட்டு அம்மை போட்டிருந்தது. இப்போ எப்போனா பொங்கல் டைம் அப்போ வந்து அம்மை போட்டிருந்து நாங்கள் அதனால தான் பொங்கல் கூட வந்து வைக்கலை, வீடியோ எதுவுமே போடலை. அப்போ வந்து அம்மா போட்டிருந்தது. ஸோ வந்துட்டு அதனால் வந்துட்டு அம்மா இறங்குனதுக்கப்புறமேட்டுக்கு சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அதனால் வேண்டி இன்றைக்கி தான் எங்களுக்கு வந்து டைம் கிடச்சிது. ஸோ அதனால் வேண்டி சமயபுரத்துக்கு தான் போகிறோம் சாமி கும்பிட்றதுக்கு. அதுதான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குது. வீடியோ பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்டோட அம்மா. ஆ, அவங்க கடை இங்க இங்கட தான் போட்டிருப்பாங்க. வேற ஒருத்தவங்க கடையில உட்காந்து.
கோயிலுக்கு வந்திருக்கோம். செம்ம கும்பல். இங்கே பாரு தம்பு உட்காந்துருக்கு. ஒரு வழியாக சண்டை போட்டுட்டு உள்ளே வந்துட்டோம். தேங்காய் உடச்சிட்டோம். சாமி மட்டும் பார்க்க போகிறோம். சரி, எது இங்கே பாரு,
இங்கதான் இருக்கு பாரு லாரிலாம்.
எதுடா?
சாமி படம் தான்டா.
இதெல்லாம் வீட்லயே இருந்து உடச்சிட்டான். இது ஒன்னே ஒன்று தான், துப்பாக்கி மட்டும் எடுத்துக்க. செம்ம க்ரௌடு கோவில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சண்டே வேறு. ஸோ அதனால் வேண்டி சரியான கும்பலாக இருந்தது. கும்பல் இருந்தாலுமே வந்துட்டு போயிட்டு சாமி எல்லாமே நல்லபடியாக பார்த்துட்டு வந்துட்டோம். நாங்கள் வந்து லைனில் கூட போகல. ஏன்னா வந்துட்டு அங்கே ஒரு ரிலேஷன் ஒருத்தவங்க இருக்கனால நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு போயிட்டு சாமியை போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ ஆ என்ன விஐபி ரோவில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு போனோம். ஏன் அப்படின்னா வந்துட்டு அங்கே தான் வந்துட்டு சதீஷோட வந்துட்டு மாமா இருக்காங்க. அதனால் வேண்டி வந்துட்டு ஸோ அவங்க இருக்கனால வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு நாங்கள் போய் சாமியை பார்த்துட்டோம். ஸ்ட்ரைட்டாக போகல, கொஞ்சம் தூரம் போனதுக்குமே நாங்கள் லைனில் தான் போனோமே. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஜனா சதீஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.